வரலக்ஷ்மி நோன்பு கயிறு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு மஞ்சள், கொஞ்சம் ஜவ்வாது, அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டரை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக ஆக்கிக்கோங்க. இதெல்லாமே சேர்த்து நல்லா கலந்து தனியாக எடுத்து வச்சுடுங்க. இப்போது வரலக்ஷ்மி நோன்பு கயிறு செய்கிறதுக்கு நூல் எடுத்துப்போம். இது மூணு மூணாக இருக்கிறத வந்து சேர்த்து நம்ம 9 நூலாக எடுத்துக்கணும். இந்த நோன்பு கயிறுக்கு 9 முடிச்சு போடணும். 9 முடிச்சு போட்டதுக்கு அப்புறம் மஞ்சளில் ஃபுல்லாக இந்த கயிறை தடவிடுங்க. இந்த 9 முடிச்சுலையும் கொஞ்சமாக அச்சதையும் குங்குமமும் போட்டு பூஜை பண்ணுங்கள். ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் அச்சதை போடும் போது இந்த நாமாவளியை படிச்சுக்கோங்க. யாருக்கு நீங்கள் இந்த நோன்பு கயிறு கட்டுறீங்களோ அவங்க கையில் வெத்தலை பாக்கு, பூ, பழம் கொடுத்து வலது கையில் கட்டுங்க.